One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் முக்கிய மூத்த ஊடகவியலாளர்னு சொல்லலாம். தன்னோட கருத்துக்களால ஆஹ் மக்களிடையே ரொம்ப பிரபலமானவர். யாருக்கும் பயப்படாம மனசுல தோன்ற எண்ணங்களை டக்குன்னு சொல்லக்கூடியதில் வல்லவர்னு சொல்லலாம். அவர் திரு Priyan சார், ஜேர்னலிஸ்ட் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் சார். வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
பதவிகள் எங்களுக்கு அவசியம் இல்லை, நாற்காலிகள் எங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு திரு விசிகாவின் கட்சி தலைவர் திருமாவளவன் நேற்று திருச்சியில் நடந்த பேரணியில். எந்த நாற்காலிய சொல்றாரு? முதல்வர் நாற்காலியா இல்லைன்னா பிரதமர் நாற்காலியா?
இல்ல, அவரே சொல்லிருக்காரே, முதல்வர் எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்க க- பிரதமர் நாற்காலி கூட தேடி வரும்னு அவரே சொல்லியிருக்காரு. அவங்க ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம் ம்
அதாவது அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயத்துல வந்து தெளிவா இருக்காங்க. அதுவே வந்து அதுல ஸ்டபர்னா இருப்பாங்களா, உறுதியா இருப்பாங்களா, இருபத்தாறு தேர்தலில் இருப்பாங்களான்னு தெரியல.
ம்
அதற்கான காலம் இன்னும் கனியவில்லைன்னு வேற சொல்றாரு. ஆக்சுவலா அதற்கான காலம் வந்து இன்னும் கனியவில்லை சொல்றாரு.
ம்
அந்த காலம் எப்ப கனியும், அவர் எப்ப வந்து உறுதியா அந்த கோரிக்கையில வந்து ரொம்ப உறுதியா இருப்பார்ன்றது நமக்கு இன்னும் தெரியல.
ம்
ஆனால் அவரோட கட்சியோட வியூ வந்து அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது தான்.
ம்
ஆனா இப்ப இருக்க தமிழ்நாட்டுல இப்ப இருக்க சூழ்நிலையில வந்து ரெண்டு முக்கிய கட்சிகளும் அதிகாரத்துல பங்கு கொடுக்குற மாதிரியான எந்த ஐடியாலையும் இருக்கிற மாதிரி தெரியல.
ம்
அப்போ கூட்டணி அல்லது அதிகாரத்தில் பங்கு என்பது ஒண்ணு ஆஹ் இயல்பா அமையணும், இல்ல தேர்தலுக்கு முன்னாடி பர்பஸ்ஃபுல்லா அமையணும்.
ம்
தேர்தலுக்கு முன்னாடி பர்பஸ்ஃபுல்லா அது கூட்டணி ஆட்சி என்கிற முறையில் அமைந்து ஓட்டு கேட்டால் அது ஓட்டு கிடைக்குமா என்கிற ஒரு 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 சூழல் தமிழ்நாட்டுல இருக்கு. அது பாசிட்டிவா நெகட்டிவான்ற ஒரு போக்கு இருக்கு ஆக்சுவலா.
ஆ
அதே சமயம் கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி நிறைய இடங்கள்ல போட்டி போட்டுது, அதனால மெஜாரிட்டி பெற முடியல அப்படின்ற போது இயல்பாகவே அது ஒரு கூட்டணி ஆட்சிக்கு, தோழமை கட்சிகளோட ஒரு கூட்டணி ஆட்சிக்கு தள்ளப்படும்.
ம்
ஸோ இன்னைக்கு அது என்ன மாதிரியான சூழலை வந்து இருபத்தாறுல உருவாக்கும்?
ம்
இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு கூட்டணி ஆட்சி, அதுக்கேற்றபடி இடஒதுக்கீடு, இட பங்கீடு அப்படின்ற முறையில போறாங்களா? இல்ல திமுக வழக்கமா நூத்தி ஐம்பது இடங்களுக்கு குறையாம போட்டி போட்டு அது நூத்தி முப்பத்தி இடங்கள் நூத்தி இருபத்தி இடங்கள் வாங்கி தனி மெஜாரிட்டி அமைக்கிறதுக்கு மாதிரியான விஷயங்களை உடப்புறாங்களா அப்படின்றது ஒரு முக்கியமா பார்க்க வேண்டிய பார்வை.
ம்
இல்ல நாங்க போட்டி போடுற இடங்கள் அதிகமான இடங்கள் கேட்போம், அதன் மூலமாக திமுக போட்டி போடுற இடங்கள் எண்ணிக்கையை குறைப்போம். அது சப்போஸ் திமுக நூத்தி முப்பது இடங்கள்ல போட்டி போட்டு நூத்தி பதினேழு இடங்கள் வின் பண்றது ரொம்ப கஷ்டம். அப்போ அது நூத்தி பத்து இடங்கள் வின் பண்ணிச்சுன்னா கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு வேணும், நூறு இடங்கள் வின் பண்ணிச்சுன்னா கூட்டணி கட்சிகளோட ஆதரவு வேணும். அப்போ கூட்டணி கட்சிகள் அதிகாரத்துல பங்கு இல்லாம ஆட்சியில ஆஹ் ஆதரவு தரமாட்டாங்க அப்படின்ற சூழல் வரப்போதான்றது தேர்தல் நெருக்கத்துல தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கட்சிகள் எல்லாம் அதிக இடங்கள் கேட்கும் என்பது மட்டும் உண்மை. அதிகாரத்தில் பங்கு என்பது வந்து தேர்தலுக்கு பின்னால் எப்படிப்பட்ட சூழல் நிலவுகிறது என்பதை பொறுத்து தான் அது அமையும்.
ம் Okay sir. Sir, நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருப்போம், கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கி தரதை பத்தி நம்முடைய தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதுல ஒரு சாணக்கியர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆஹ் அவர் வந்து இந்த கூட்டணியில் இருக்கும் விசிகாவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தற்போது எங்களுக்கு அதிக இடங்கள் வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை மனசுல வச்சு தான் இடத்தை ஏதாவது குறைச்சுப்பாரா?
இல்ல, அதுதான் வந்து இங்க நீங்க கேட்கறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா கடந்த மூன்று தேர்தலாக ஒரு கூட்டணியை வந்து கட்டமைத்துக் கொண்டு வந்திருக்கிறார் ஸ்டாலின்.
ம் ம்
வரப்போற தேர்தலையும் அதை கட்டமைப்பார் அப்படின்ற நம்பிக்கை அந்த கூட்டணி கட்சிக்காரர்கள் இருக்கிறது. சண்முகம் என்ன சொல்றாரு? நாங்கள் அதிக இடங்கள் கேட்போம், அதிக இடங்கள் கொடுக்க வேண்டிய அந்த கட்டாயத்துல வந்து திமுக இருக்கிறது. ஏன்னா நாங்க வெற்றி பெற்றாகணும் கண்டிப்பா, எந்த காரணம் கொண்டும் பாஜக வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விட மாட்டோம், அதை கடுமையாக எதிர்ப்போம், திமுக கூட்டணியில இருக்கிறவங்க கடுமையாக எதிர்ப்போம். அதே மாதிரி இவரு சிறுத்தைகள் என்ன சொல்றாரு, அவரு திருமாவளவன், நாங்க வந்து எந்த காரணம் கொண்டும் திமுக கூட்டணியை விட்டு வெளில போக மாட்டோம், எந்த கட்சியும் திமுக கூட்டணியிலிருந்து வெளில போகாதுன்றார். பாஜகவை எதிர்ப்பது வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்ற விஷயத்தை வந்து பதிவு பண்றாரு சண்முகம். ஆஹ் அப்போ ஒரு விஷயம் இங்க முக்கியமா நம்ம அடிக்கோடிட்டு காமிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இருபத்தொன்னுல இவங்க அந்த கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாங்க. இருபத்தொன்னுல இந்த கட்சிகள் கூட்டணி சேர்ந்த போது பாஜகவை எதிர்த்து தான் கூட்டணி சேர்ந்தாங்க. அந்த திமுக கூட்டணி கட்சிகளை இணைப்பது வந்து பாஜக எதிர்ப்பு என்கிற ஒரு விஷயம் தான் அதை எதிர்க்கிறத நம்ம பாக்குறோம். அந்த இணைப்பு கோடா இருக்கிறத நம்ம பாக்குறோம் நம்ம. அப்போ இருபத்தொன்னுல எந்த அளவுக்கு நீங்க பாஜக எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருந்ததோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக இப்பொழுது பாஜகவை எதிர்க்க வேண்டிய கட்டாயம் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கிறது. காரணம், இடைப்பட்ட இந்த காலத்தில் நடந்த பல விஷயங்கள். பாஜக அரசு அல்லது மத்தியில் ஆள்கின்ற அரசு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வந்து நிதி கொடுக்காத விஷயத்திலும், கவர்னர்கள் மூலமாக பலவித தொந்தரவுகள் கொடுத்த விஷயத்திலும், அதிகாரத்தை பிடுங்குற விஷயத்திலும், மொழியை திணிக்கிற விஷயத்திலும், தமிழர்கள் நாகரிகத்தை மறைக்கிற விஷயத்திலும் எப்படியெல்லாம் ஈடுபட்டிருக்காங்கன்றது தெரிஞ்ச விஷயம். இதற்காக வந்து தமிழ்நாடு அரசு வந்து எப்படிப்பட்ட போராட்டத்தை கையில் எடுத்தது, சுப்ரீம் கோர்ட்ல எப்படி ஃபைட் பண்ணிட்டு, எப்படி தனிப்பட்ட முறையில ஸ்டாலின் குரல் கொடுத்தாருன்னா தெரிஞ்ச விஷயம். அப்போ இருபத்தொன்னுல வந்து நீங்க பாஜகவை எதிர்க்க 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 எதிர் எதிர்க்கணும்னு இருந்த அந்த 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 ஒரு வீரியம் இருக்குல்ல, அந்த ஒரு ஸ்ட்ராங்னஸ் இருக்குல்ல, அது வந்து இன்னும் அதிகமா இருக்கு. இன்னும் இந்த காலகட்டத்துல நாலு வருஷத்துல பாஜக எதிர்க்க வேண்டிய அவசியம் அவசரம் ரொம்ப அதிகமா இருக்கு ஆக்சுவலா. அப்போ நீங்க இந்த பாஜக எதிர்க்கிற உங்க நோக்கத்துல நீங்க திமுக கூட்டணியோட இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கீங்க. அப்போ அதிகமான இடங்கள் கேட்கிற உங்க கோரிக்கைக்கும் பாஜகவை எதிர்க்கணும், அதுக்கு ஒரு பலமான கூட்டணியில இருக்கணும் அப்படின்ற உங்களுடைய அந்த நிலைப்பாட்டுக்கும் நடுவுல ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கு ஆக்சுவலா. அந்த கேப்பை எப்படி ஃபில்அப் பண்ண போறாங்க, அந்த கேப்பை ஸ்டாலின் எப்படி ஃபில்அப் பண்ண போறாரு, அந்த கேப்பை சண்முகம் எப்படி ஃபில்அப் பண்ண போறாரு, அந்த கேப்பை திருமாவளவன் எப்படி ஃபில்அப் பண்ண போறாரு, அங்கதான் முக்கியம். அதுதான் பாஜகவை எதிர்ப்பதில் இப்போ வந்து தீவிரம் காட்ட வேண்டிய இந்த சூழலில் தாங்கள் அதிகமான இடங்கள் கேட்கும் நிலையில் இந்த ரெண்டுத்துக்கும் இடையிலான கேப்பை வந்து எப்படி இந்த திமுக கூட்டணி கட்சிகள் மெயின்டைன் பண்ண போது, எதை இதை எப்படி ஸ்டாலின் சமாளிக்க போறார் அப்படின்றதான் எங்க பாயிண்ட்.
அது ரெண்டு இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க அதிகமான இடங்கள் கேட்கலாம், அது கேட்கறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்கான்ற ஒரு விஷயம் இருக்கு. உதாரணமா சொல்றேன், சிபிஎம்க்கு ஆறு இடம் கொடுத்தாங்க வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு இடத்துல வின் பண்ணாங்க. சிபிஐக்கு ஆறு இடம் கொடுத்தாங்க, அவங்க ரெண்டு இடத்துல வின் பண்ணாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆறு இடம் கொடுத்தாங்க, நாலு இடத்துல வின் பண்ணாங்க.
ம்.
மதிமுகவுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க.
ம். ம்.
இது ஆறு இடம் கொடுத்து ரெண்டு இடம் வின் பண்ண சிபிஐ ஆகட்டும், சிபிஎம் ஆகட்டும், இல்லை காங்கிரஸுக்கு ஒன்பது இடம் கொடுத்தாங்க வச்சுக்கோங்க, அவங்க ஒன்பது இடத்துல வின் பண்ணாங்க. நான் சொல்றது பார்லிமெண்ட், அது சட்ட சட்டமன்ற எலெக்ஷன். காங்கிரஸுக்கு வந்து இருபத்தஞ்சு இடங்கள் கொடுத்தாங்க, சட்டமன்ற எலெக்ஷன்ஸ்ல ஆறு ஆறு இடங்கள் கொடுத்தாங்க.
ஒன்பது.
அப்போ சிபிஐயும் சிபிஎம்மும் ரெண்டு இடங்கள் தான் வின் பண்ணாங்க. இருபத்தொன்னுல வந்து ஆறு இடங்கள் கொடுத்த போது சிபிஐயும் சிபிஎம்மும் ரெண்டு இடங்கள் தான் வின் பண்ணாங்க. அப்போ உங்களுடைய வின்னபிலிட்டி இருக்குல்ல, உங்களுடைய ஸ்ட்ரைக்கிங் ஃபேக்டர் இருக்குல்ல, அது நீங்க எப்படி வெற்றி பெறீங்கன்றது இருக்குல்ல. நீங்க ஆறுல நாலு வெற்றி பெற்றீங்கன்னா ஓகே, நீங்க ஆறுல ரெண்டு வெற்றி பெற்றீங்கன்னா இப்ப நாலு இடத்த நீங்க வந்து எதிர்கட்சிக்கு பறி கொடுத்துறீங்கல்ல. அப்ப எதிர்கட்சிக்கு நீங்க அதிக இடங்கள் பறி கொடுக்கும் போது ஆளுங்கட்சியான கூட்டணி வந்து என்ன பண்ணுது, அது தங்களுடைய வாய்ப்பு இழக்கிறத பாக்குது ஆக்சுவலா. அப்போ நீங்க பலமா இருக்கீங்களா? இருபத்தொன்னுக்கு அப்புறம் சிபிஎம் பலமா இருக்கா? இருபத்தொன்னுக்கு அப்புறம் சிபிஐ பலமா இருக்கா? இருபத்தொன்னுக்கு அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் பலமா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். வின்னபிலிட்டி எப்படி இருக்கு, இவங்களுடைய வின்னபிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க ஆக்சுவலா. இன்னொரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. அப்ப அதெல்லாம் ஸ்டாலின் பார்க்க பார மாட்டாரா? கண்டிப்பா பார்ப்பார். இன்னொரு விஷயம் இருக்கு, பத்தொன்பதுல எடுத்துக்கோங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன். இந்த கூட்டணி ரெண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனை சந்திச்சாங்க, பத்தொன்பது இருபத்தி நாலு.
ம். ஆ. ஆமா.
பத்தொன்பதுலயும் காங்கிரஸ் ஒன்பது சீட் தான், இருபத்தி நாலுலயும் ஒன்பது சீட் தான்.
ம்.
பத்தொன்பதுலயும் சிபிஐக்கு ரெண்டு சீட் தான், இருபத்தி நாலுல ரெண்டு சீட் தான். பத்தொன்பதுல சிபிஎம்க்கு ரெண்டு சீட் தான், இருபத்தி நாலுல ரெண்டு சீட் தான். விடுதலை சிறுத்தைகளுக்கு அதே ரெண்டு சீட் தான், அதே ரெண்டு சீட் தான் இருபத்தி நாலுலயும். மதிமுகவுக்கு ஒன்று தான், அதே மாதிரி மதிமுக ஒன்று தான். அப்போ பத்தொன்பதுக்கும் இருபத்தி நாலுக்கு நடுவில் பார்லிமெண்ட் சீட்ல திமுக எந்த விதமான மாற்றத்தையும் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு செய்யலைன்றதை நீங்க பாக்குறீங்க. அது எப்படி சாத்தியமாச்சு? அவங்க என்ன நினைக்கிறாங்க, திமுக என்ன சொல்றாங்க, நாங்க கொடுக்கறது வந்து சீட்டு கிடையாது, எம்எல்ஏ சீட்டு கிடையாது, we are giving the post. நாங்க எம்எல்ஏ பதவியை கொடுக்குறோம், எம்பி பதவியை கொடுக்குறோம். நீங்க ரெண்டு இடத்துல போட்டி போட்டீங்கன்னா ரெண்டு கன்ஃபார்ம்டா கொடுக்குறோம்.
கன்ஃபார்ம்டு போஸ்ட் சொல்றீங்க.
அதனால நீங்க அதிக இடங்கள் கேட்கறத பத்தி எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் அதுல வந்து வின்னபிலிட்டி ஃபேக்டர் இருக்கணும். அந்த வின்னபிலிட்டி ஃபேக்டரை நாங்க பார்ப்போம், பார்த்து தான் வந்து இடத்த ஒதுக்க முடியும் அப்படின்றதான் திமுக விஷயம். இது வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்கா வந்து ஸ்டாலின் டீல் பண்ணுவாரா அப்படின்னா ஒரு சேலஞ்சபிள் ஜாப் தான். ஏன்னா எல்லா கட்சிகளுக்கும் ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு.
ம்.
இந்த திமுக கூட்டணி கட்சிகளுக்கோ இல்ல வெளியில இருக்கிற மற்ற கட்சிகளுக்கோ விழிப்புணர்வு என்னன்னா ஆட்சியில பங்கு பெறணுன்ற ஒரு பெரிய ஒரு பேராசை, பேராசை கூட சொல்ல மாட்டேன், ஒரு ஆசை வந்திருக்கு. அது இயல்பான ஆசை கூட இருக்கலாம்.
ம்.
அதனால கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது அஇஅதிமுகவா இருக்கட்டும் எதிர்பக்கம், இல்ல இந்த பக்கம் திமுகவா இருக்கட்டும், ரெண்டு தரப்புலையும் இருக்கிற கூட்டணி சேர்ற கட்சிகள் ஒரு டிமாண்டை வைக்கும் பொழுது கண்டிப்பாக அதிகமான இடங்களுக்கான டிமாண்ட் இருக்கும்போது இதை சமாளிப்பது என்பது ஒரு சேலஞ்சிங் ஜாபா தான் ரெண்டு கட்சிகளுக்குமே இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
Okay sir. ஆஹ் sir, தொடர்ந்து நம்ம பார்த்து வரும் திமுகவுக்கு கை கொடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடர்ந்து கை கொடுக்கும் பெண்ணியமாக இருக்கட்டும், இல்லைன்னா சமூக நீதியாக இருக்கட்டும், ஆஹ் இல்லை என்றால் அவர்கள் சொல்லும் வந்து மக்களுக்கானது, மக்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ரொம்ப அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமாங்க? இப்ப அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டாங்கன்னா நிச்சயமா இல்ல. அது சிபிஎம் சண்முகம் சொல்ற மாதிரி எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றி இருக்க மாட்டாங்க. அதுல குறைந்தபட்சம் ஒரு முந்நூறு வாக்குறுதி நிறைவேற்றினா வச்சுக்கோங்க.
ம்.
பட் முக்கியமான வாக்குறுதிகள் சிலது இருக்கு. உதாரணமா மாதம் ஒரு மின் கட்டணம் வச்சுக்கோங்களேன், அது நிறைவேற்றலை இன்னும்.
ம். ம்.
அதே மாதிரி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான பிரச்சனை, பழைய பென்ஷன் ஓல்டு பென்ஷன் கொடுக்கறது, அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்களை வந்து நிரந்தரப்படுத்துறது போன்ற விஷயங்கள்.
ம். ம். பணி நிரந்தரம் செய்தல்.
அதே மாதிரி மரு மருத்துவத்துறையில டாக்டர்களை வந்து கொரோனா காலத்துல எடுத்தவங்களை கான்ட்ராக்ட் பேசிஸ் எடுத்தவங்களை நிரந்தரப்படுத்துறது, அப்ப எடுத்த செவிலியர்களை நிரந்தரப்படுத்துறது, இந்த மாதிரி கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ்க்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
செவிலியர்கள்.
அது அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கு.
ம்.
இவங்களால அதை வந்து ஃபுல்லா வந்து தீர்க்க முடிஞ்சதுன்னா தீர்க்க முடியல.
ம்.
இப்பதான் பழைய பென்ஷனை பத்தி ஆராயறதுக்கு ஒரு கமிஷனை போட்டிருக்காங்க. அந்த கமிஷன் எப்போ அறிக்கையை கொடுக்கும், எப்படி கொடுக்கும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் திமுக முழுவதும் நம்புவது முழுவதும் நம்புவது அல்லது சொல்லாத செஞ்சது பல விஷயங்கள் இருக்கு. உதாரணமா பிரேக்ஃபாஸ்ட், இருபது லட்சம் குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் போடுற ஸ்கீம்.
பிரேக்ஃபாஸ்ட் வந்து முன்னாடியே இருந்தது தானே சார், எடப்பாடி அவர்களின் ஆட்சியிலேயே.
இல்ல, அது வந்து செலக்டடா சில பிளேசஸ்ல இருந்தது. அது ஒரு என்ஜிஓ பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்த பிறகு கவர்மெண்டே பண்றாங்க.
ஆ.
இருபது லட்சம் குழந்தைகளுக்கு தமிழ்நாடு முழுக்க காலங்காத்தால கவர்மெண்டே பண்றாங்க.
ஓ.
அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்.
பெண்களுக்கான காலையில குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும் போது அது பெண்களுக்கான ஒரு ஸ்கீமா தான் நம்ம அதை பார்க்கணும். அதே மாதிரி இலவச பஸ் பயணம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உரிமை தொகை ஒன்னே கால் கோடி பேருக்கு உரிமை தொகை இன்னும் அதிகப்படுத்த போறாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், காலேஜ் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம், காலேஜ் போற பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம்.
ம். ம்.
அப்புறம் மக்களை தேடி மருத்துவம் வந்து பெரிய ஹிட்டுன்றாங்க.
ம்.
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு இருபத்தாறு லட்சம் பேருக்கு வீட்டுக்கு வீடு தேடி போய் பிளட் ப்ரெஷர், சுகர் மாத்திரை கொடுத்து ரத்தத்தெல்லாம் டெஸ்ட் பண்ற விஷயங்கள்லாம் பெரிய ஹிட்டா இருக்குன்றாங்க.
ம்.
அது எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க எங்க ஸ்கீம்னால அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு. அந்த ரெண்டரை கோடி பேர்ல திமுகவுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா ஒரு அறுபது சதவீதம் பேரை திமுகவுக்கு ஓட்டு போட வைக்கிறது அவங்க நோக்கமா இருக்கு. அப்போ கிரவுண்ட் லெவல்ல போய் எல்லாம் வேலை செய்யுங்கன்னா நேற்று கூட சொல்லியிருக்காரு, கிரவுண்ட் லெவல்ல ஆஹ் ஒருங்கிணைப்பு பணி, தமிழகத்தை ஒருங்கிணைக்கிறோன்ற மாதிரியான ஒரு ஸ்கீமை கையில வச்சிருக்காங்க.
ம்.
அதை வந்து வீட்டுக்கு வீடு போய் திமுக ஒரு வாக்குச்சாவடியில முப்பது பர்சன்ட் ஆளுங்களை வந்து திமுக உறுப்பினர்களா மாத்தணுன்றாங்க. இது ஒரு பக்கம் அவங்க வந்து பாசிட்டிவான ஓட்டை வாங்க பாக்குறாங்க, ப்ரோ இன்குபன்சி ப்ரோ இன்குபன்சி ஓட்டு வாங்க பாக்குறாங்க. அந்த ப்ரோ இன்குபன்சி ஓட்டு வாங்க பார்க்கும்போது எதிர்கட்சிகள் வந்து ஆன்டி இன்குபன்சி ஓட்டை கேஷ் பண்ண பாக்குறாங்க.
ம்.
ஏன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கள்ளச்சாராயம் அதிகமா போச்சு, எங்க காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள், போதை மருந்துகள் அதிகமா போச்சு, பல விஷயங்கள் அவங்களும் சொல்றாங்க.
ஓகே. ம். ம்.
தினசரி ஒரு கொலை நடக்குது, இதெல்லாம் பல விஷயங்கள் சொல்றாங்க. அப்போ எதிர்கட்சிகள் சொல்ற பல விஷயங்களுக்கும் ஆளுங்கட்சி பாசிட்டிவா சொல்ற பல விஷயங்களுக்கும் நடுவுல வந்து ஒரு மோதல் நடக்கும்போது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கானா கண்டிப்பா இருக்கும். அதனால ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு, அதுல இல்லைன்னு மறுக்க முடியாது.
ம்.
ஆனால் அந்த மூணு நாலு பர்சன்டை எப்படி அவங்க
ம்.
மீட் அவுட் பண்ண போறாங்க.
இது பண்றாங்க, காம்பன்சேட் பண்றாங்க அப்படின்னா இப்போ மக்கள் நீதி மய்யம் சேர்ந்திருக்கு உள்ள திமுக கூட்டணியில மக்கள் நீதி மய்யம்.
ம்.
அவங்க எப்படி ஒரு நாலு சீட்டு கேட்பாங்க வச்சுக்கோங்க. அது அவங்க திமுக சிம்பல்ல போட்டி போடுவாங்களா தெரியாது.
ம்.
மதிமுகவே இந்த வாட்டி அவங்க தனி சிம்பல் கேட்பாங்க, அது உதயசூரியன்ல போட்டி போட மாட்டாங்க.
ம்.
இப்போ தேமுதிக கடைசி நேரத்துல திமுக சேர்ந்து வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ மதிய மக்கள் நீதி மய்யம், தேமுதிக போன்ற கட்சிகள் சேரும்போது அந்த ரெண்டு மூணு நாலு பர்சன்ட் ஆன்டி இன்குபன்சி ஓட்டு இருக்குல்ல, அதை மாத்துவாங்க, பாசிட்டிவா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆக்சுவலா.
ம். ம். ம்.
ஸோ திமுகவும் எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் ஓப்பனா வச்சிருக்காங்க.
Okay sir.
தேமுதிகவை கடைசி நிமிஷத்தில் சேர்க்கிற விஷயங்கள் ஆகட்டும், அவங்களுக்கு தேமுதிகவும் கடைசி நிமிஷத்துல திமுக அல்லது தவெகவை சேர்ற ஒரு ஆப்ஷனாக இருக்கட்டும், அவங்களும் ஆப்ஷன்ஸை ஓப்பனா வச்சிருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல வந்து போன எலெக்ஷனுக்கும் அசம்பிளி எலெக்ஷனுக்கும் இந்த அசம்பிளி அசம்பிளி எலெக்ஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, பல ரெண்டாம் நிலை கட்சிகளுக்கு வந்து தவெக வந்து ஒரு ஆப்ஷனா இருக்கு, வாய்ப்பா இருக்கு.
ம்.
முக்கிய முக்கிய திமுக அதிமுக இந்த கட்சிகள் வந்து ஏதாவது சீட்டுல பிரச்சனை பண்றதோ தொகுதிகளில் பிரச்சனை பண்ணும் போதோ டக்குன்னு அங்க போய் தாவேக்கால சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கு.
ம்.
ஒன்லி திங் என்னன்னா பாஜக அந்த கூட்டணியில இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
ம்.
அந்த கூட்டணியில பாஜக இல்லாட்டி அந்த பாஜக இல்லாத தவெக கூட்டணியில போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்போ அதிமுகவுக்கே தவெக ஒரு வாய்ப்பா இருக்கு.
ம்.
அதிமுகவுக்கே பாஜக கூட்டணியிலிருந்து வெளில வர்றதுக்கு தவெக ஒரு வாய்ப்பா இருக்கு. கடைசி நிமிஷத்துல அவங்க தாவேக்காவுக்கு தாவினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சொல்ல முடியாது.
ம். ம்.
ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு நம்பகத்தன்மை வந்து ஒரு கேள்விக்குறியா மாறி இருக்கு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும்.
ம்.
அவங்க கூட்டணி கட்சின்றாங்க, எழுபத்தி எட்டு இடங்கள்ன்றாங்க, ஐம்பது இடங்கள்ன்றாங்க, இவங்களுக்கு கூட்டணி ஆட்சின்றாங்க.
ம்.
அது அதிமுகவுக்கு ரொம்ப அசௌகரியமாகவும் ரொம்ப ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனுக்கு போறது ஆக்சுவலா.
ம்.
ஸோ பத்து மாசத்துக்கு முன்னாடி கூட்டணி போட்டதுன்றது சரியான முறை தானா, நெகட்டிவா பாசிட்டிவான்னு அவங்க யோசிக்கிறாங்க.
ம்.
அதனால பத்து மாசம் எட்டு மாசம் அடுத்த மார்ச் ஏப்ரல் பிப்ரவரியில டக்குன்னு அவங்க தவெகவை பார்த்து போயிட்டாங்கன்னா, பாஜக தனியா விட்டுட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு பாஜகலே யோசிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ பாஜக என்ன பண்றாங்க, அவங்களே சில கூட்டணிகளை பாமகவை போய் தேடி போய் கட்டமைக்கிறாங்க.
ம்.
ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் விடக்கூடாதுன்னு பாக்குறாங்க. அதிமுக போனாலும் கூட நம்ம ஒரு அணியா அமைக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அந்த விஷயம் நேற்று கூட நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, முதலமைச்சர் எடப்பாடி ஆனால் பாஜக கூட்டணி ஆட்சின்றார்.
ம். ம்.
இதுக்கு வந்து அதிமுக என்னைக்குமே உடன்பட மாட்டாங்க, திமுக என்னைக்குமே உடன்பட மாட்டாங்க.
ம்.
அது இயல்பா அமைஞ்சாதான் உண்டு.
ம்.
அப்போ இடப்பங்கீடுல வந்து இந்த ரெண்டு முக்கிய கட்சிகளோட இடத்த குறைக்கிறது தான் கூட்டணி கட்சியோட நோக்கமா இருக்கும். அதை குறைக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் அவங்க ஒத்துப்பாங்கன்னு தெரியாது. ஸோ ரெண்டு கட்சிகளுக்குமே இப்ப அதிமுகவுக்கு பாஜக ரொம்ப குறைச்சல் கொடுத்தாங்கன்னா, அதிகமான இடங்கள் கேட்டோ கூட்டணி ஆட்சி தான் குறைச்சல் கொடுத்தாங்கன்னா நேரா அப்படியே டக்குன்னு போயிட்டு தாவேக்கால சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. தாவேக்காவும் ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. ஒண்ணு முடிஞ்சா தனியா போட்டி போட்டு நம்ம ஸ்ட்ரென்த்தை பாக்குறது, இல்லாட்டி நம்ம முதல் எலெக்ஷன்லயே ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேர் உள்ள போகணும்னு நினைச்சோன்னா அதிமுகவோட கூட்டணி அமைச்சு அதுல வந்து யாராவது தேமுதிக மாதிரி ஆட்கள் சேர்ந்தாங்கன்னா, இல்ல விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுக கூட்டணி ஏதோ பிரச்சனை வந்தது, அது வந்து ரொம்ப கடைசி கட்டமா தான் இருக்கும்.
ம்.
அப்படி வந்துன்னா விடுதலை சிறுத்தைகளை சேர்க்கிறது, அப்படி ஒரு தவெக தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு நம்ம திமுகவுக்கு நேரடியான ஒரு ஃபைட்டை கொடுக்கலாமான்னு அதிமுக, தவெக, தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள் சிபிஎம் இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அமையாதெல்லாம் தேர்தலில் எதையுமே சொல்ல முடியாது. அமைஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அது திமுக கூட்டணிக்கும் வந்து ஒரு பெரிய தர்ம சங்கடமா இருக்கும்.
ம்.
ஒரு பெரிய டஃப்பான ஒரு பொசிஷனை தோற்று வச்சிரும்.
ம்.
ஸோ வரப்போற காலகட்டம் அடுத்த ஏழு எட்டு மாசம் தமிழ்நாட்டு அரசியல் எந்த விதமான ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷனுக்குள்ள போக போறதுன்றது ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் ஆக்சுவலா.
Okay sir. தொடர்ந்து இனி வரும் காலங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம் சார்.
Thank you.